கம்மெத்த நாட்டை கட்டியெழுப்பும் மக்கள் நலன்.
அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கையோடு. செய்திகளுக்காக நான் ஜனனி சுப்பிரமணியம். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
நாட்டை கட்டியெழுப்ப டிஜிட்டல் மயமாக்கல் அவசியம், ஜனாதிபதி வலியுறுத்தல். பாராளுமன்ற விவகாரங்கள் தொடர்பான தெரிவுக்குழு உறுப்பினர்களை நியமிப்பது குறித்து சபையில் விவாதம். இடைக்கால கணக்கறிக்கை மீதான இரண்டாம் நாள் பாராளுமன்ற விவாதம் இன்று. மின்கட்டண திருத்த யோசனையை இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவிடம் இன்று கையளிக்க உள்ளதாக இலங்கை மின்சார சபை தெரிவிப்பு.
அவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்பான விரிவான செய்திகள். நாட்டை மாற்றுவதற்கு டிஜிட்டல் மயமாக்கல் மிக முக்கியமானது எனவும் அதனை நடைமுறைப்படுத்துவதற்கான காலம் தற்போது கனிந்துள்ளதாகவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். டிஜிட்டல் பொருளாதார அமைச்சில் ஜனாதிபதி நேற்று பிற்பகல் இதனை குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க டிஜிட்டல் பொருளாதார அலுவல்கள் அமைச்சுக்கு நேற்று பிற்பகல் விஜயம் செய்து குறித்த அமைச்சு பதவிக்கான கடமைகளை பொறுப்பேற்றார். பொறியியலாளர் எரங்க வீரரத்ன டிஜிட்டல் பொருளாதார பிரதி அமைச்சராகவும் கடமைகளை ஆரம்பித்தார். 15 பில்லியன் அமெரிக்க டாலர் வருமானத்தை ஈட்டுவது அமைச்சின் திட்டம் என ஜனாதிபதி ஊடகப் பிரிவு விடுத்துள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. டிஜிட்டல் பணியாளர்களின் எண்ணிக்கையை 200 லட்சமாக அதிகரிப்பது, நாட்டை டிஜிட்டல் மயமாக்குவது, எதிர்வரும் 5 ஆண்டுகளில் நிறைவேற்றப்பட வேண்டிய செயற்திட்டத்தை நடைமுறைப்படுத்துவது உள்ளிட்ட விடயங்கள் ஜனாதிபதியின் கவனத்தை ஈர்த்துள்ளதாகவும் அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
දැන් අපි තවදුරටත්
தொடர்ச்சியாக பாரிய அலுமாரிகளில் உள்ள குப்பைகள் அதிகமாகின்ற மக்கள் சேவைகளை பெற்றுக்கொள்ள வரிசையில் காத்திருக்கின்ற வகையில் நாடு நகர முடியாது.
විශාල කබඩ් වල ලිපි කුණු පිරෙන මිනිස්සු පොලිමේ ඉන්න සේවාවන් ලබා ගන්න එහෙම යන්න දෙයක් නෑ.
அதனால் இப்போதுள்ள நிலையிலிருந்து நாட்டை மாற்ற வேண்டும். நாட்டை டிஜிட்டல் மயமாக்குவதே தீர்வு. நாம் இதனை செய்வோம் என்ற நோக்குடன் உள்ளோம்.
ඒ නිසා අපි හිතනවා මේ තියෙන තත්ත්වයෙන් මේ රට වෙනස් කරන්න වැදගත්ම දේ තමයි ඩිජිටල් කරන එක.
அதனால் எத்தனையோ ஆண்டுகள் நாங்கள் பின்பாக இருக்கிறோம் என நான் நினைக்கிறேன். அதனால் பாரிய முயற்சியுடன் இதனை நிறைவேற்ற வேண்டும்.
අපි ඒක අරමුණක් තියෙනවා මේක කරනවා කියලා.
அதற்காக வழங்க வேண்டிய அனைத்து ஆதரவினையும் வழங்குவோம், தேவையான பொறுப்புகளையும் வழங்குவோம்.
ඒ නිසා දැනුත් මම හිතනවා කරගන්න නමුත් අපි විශාල ප්‍රයත්නයක් කරනවා මේ කාර්යය කරන්න.
இதில் அரசியல் சார்ந்தவர்கள் மக்கள் சேவை செய்கின்ற உங்களுக்கிடையில் இரண்டு நோக்கங்கள் இருக்க முடியாது.
අපි පැත්තෙන් ඔබට අවශ්‍ය වෙන වගකීම් සියල්ල.
இந்த துறை தொடர்பில் நீங்கள் பாரிய அனுபவம் உள்ளவர்கள்.
මේකේ දේශපාලන අධිකාරී නිලධාරීන්ට රාජකාරී කරන ඔබයි අතර මේකේ වෙන අරමුණු දෙකක් මේ ක්ෂේත්‍රයේ ඔබ වැඩ කරලා ඒ නිසා මේ ක්ෂේත්‍ර සංවර්ධනය පිළිබඳව ඔබ අපේක්ෂා කරනවා.
இந்த துறை தொடர்பில் நீங்கள் நன்றாக அறிந்திருக்கின்றீர்கள். இந்த துறையின் அபிவிருத்தி தொடர்பில் நீங்கள் எதிர்பார்ப்பீர்கள் என்றால் அதுவே எனது எதிர்பார்ப்பாகவும் இருக்கிறது. வேறு எவ்வித எதிர்பார்ப்பும் இல்லை என்பதனை நினைவில் வைத்திருங்கள். உங்களது நோக்கமும் எமது நோக்கமும் ஒன்றையே எதிர்பார்த்துள்ளன.
ඒක තමයි වෙන කිසිදු අපේක්ෂාවක් නෑ ගන්න.
இந்த சந்தர்ப்பத்தில் நான் ஒன்றை கூற விரும்புகிறேன்.
ඔබගේ උවමනාව අපගේ උවමනාව දෙකම සමබරයි.
நாங்கள் இந்த விடயத்தை செய்யாவிட்டால் இதனை இனி எவரும் செய்ய மாட்டார்கள்.
මම එකක් කියන්නම්. මේ වෙලාවේ අපි මේක කරන්නේ නැත්නම් ආයේ කවුරුත් කරන්නේ නෑ.
අපි තව තවත් ප්‍රතිපත්ති ලියලිය ඉන්න අවශ්‍ය නැහැ.
நாம் மேலும் பல கொள்கை பிரகடனங்களை எழுதி கொண்டிருக்க வேண்டிய அவசியமில்லை.
இப்போது நமக்கு செய்ய வேண்டிய ஆக்ஷன் பிளான் உள்ளது.
කරුණු ප්ලෑන් එකක් දාන්න. පළවෙනි අවුරුද්දේ මෙන්න මේ ටික තමයි කරන්නේ, දෙවෙනි අවුරුද්දේ මේ ටික තමයි කරන්නේ කියලා අවුරුදු 5 යනකොට අපි අර ඉලක්ක තියෙන ඉලක්ක වලට ඩිජිටල් කර්මාන්තය බිලියන 5ක් දක්වා වර්ධනය කරන්න ඕන.
சரியான திட்டத்தினை முன்னெடுக்க வேண்டிய தேவை உள்ளது. முதலாவது வருடத்தில் இதனையே செய்ய போகின்றோம். இரண்டாவது ஆண்டிலும் இவ்வாறு செய்து 5 வருடங்கள் பூர்த்தி அடைகின்ற போது எமது இலக்கினை அடைய முடியும். அப்படி செய்யும் போது டிஜிட்டல் தொழிற்துறையை $5 பில்லியன் வரை அபிவிருத்தி செய்ய வேண்டும்.
ඩිජිටල් ආර්ථිකය බිලියන 15ක් දක්වා වර්ධනය කරන්න ඕන. ඉන්න ඉංජිනේරු අපේ වර්ක්ෆෝස් එක ලක්ෂ 2ක් දක්වා වර්ධනය කරන්න ඕන.
டிஜிட்டல் பொருளாதாரத்தை $15 பில்லியன் வரை அதிகரிக்க வேண்டும்.
ඒ වගේම ඩිජිටල් රාජ්‍යකරණය වෙන්න ඕන.
எங்களின் தற்போதைய பொறியியல் உத்தியோகத்தர்களை 2 லட்சமாக அதிகரிக்க வேண்டும்.
ඉතින් මේක අවුරුදු 5ක් ඉවරලා අපිට බලන්න බෑ මේකේ අපි ඒ ඉලක්ක ලැබුණාද කියන එක.
மேலும் டிஜிட்டல் நிர்வாகம் செய்யப்பட வேண்டும். டிஜிட்டல் நிர்வாகத்தை உருவாக்க வேண்டும்.
හැම අවුරුද්දෙම බලන්න වෙනවා.
எனவே 5 ஆண்டுகளின் பின்னர் இலக்கினை அடைந்து விட்டோமா இல்லையா என பார்க்க முடியாது.
මේකට අපි ළඟා වෙනවද නැද්ද කියන එක.
இதனை அடைகின்றோமா இல்லையா என்பதை வருடாந்தம் அவதானிக்க வேண்டும்.
අවුරුද්දෙම බලන්න වෙනවා මේකට අපි ළඟා වෙනවද නැද්ද කියන එක.
ඩිජිටල් කරණයෙන් හරි ඩිජිටල් තාක්ෂණය යෙදවීමෙන්
டிஜிட்டல் தொழில்நுட்பத்தை பயன்படுத்துவதன் மூலம் நமது சமூகத்தில் உள்ள அனைத்து சமத்துவமின்மையையும் சீரமைக்க முடியும். எமது இலங்கையின் அனைத்து பிரஜைகளுக்கும் ஒரே மாதிரியான வாய்ப்புகளை வழங்க முடிந்தால் கொழும்பில் உள்ள பாடசாலை மாணவர்களுக்கு வழங்கும் தரமான கல்வியை கிராமப்புறங்களில் உள்ள பாடசாலை மாணவர்களுக்கும் வழங்க முடியுமாயின் அப்போதே தொழில்நுட்பம் வெற்றி பெறும்.
ලොකු සිස්ටම් එකක් ගැහුවා කියලා තාක්ෂණය ජය ගන්න නැහැ.
அரச நிதி தொடர்பான தெரிவுக்குழுவின் தலைவர் பதவியை எதிர்க்கட்சிக்கு வழங்குவதாகவும் கோப் எனப்படும் பொது முயற்சியாண்மைக்கான தெரிவுக்குழு உள்ளிட்ட ஏனைய குழுக்களுக்கான தலைவர் பதவி ஆளும் தரப்புக்கு அவசியம் எனவும் சபை முதல்வர் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க இன்று சுட்டிக்காட்டினார். பாராளுமன்ற குழுக்களுக்கான தலைவர்களை நியமிப்பது தொடர்பில் சபையில் இன்று காலை ஏற்பட்ட விவாதத்தின் போதே அவர் இதனை கூறினார்.
විපක්ෂයේ නායක
பாராளுமன்ற அலுவல்கள் தொடர்பான தெரிவுக்குழுவுக்கு தமது தரப்பிலிருந்து மேலதிக உறுப்பினர்களை நியமிக்க வேண்டும் என எதிர்க்கட்சியின் உறுப்பினர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். எதிர்க்கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தி தற்போது 12 உறுப்பினர்கள் இருக்கின்றனர். எனவே அவர்களுக்கு அதனை பெற்றுக் கொடுப்பதற்கான பொறுப்பை எதிர்க்கட்சி தலைவரிடமே ஏற்க வேண்டும். அது அரசாங்க தரப்பின் பொறுப்பு அல்ல. மேலும் ஒரு உறுப்பினரை எதிர்க்கட்சிக்கு அதிகரித்து வழங்குவதற்கு நாம் தீர்மானித்துள்ளோம். எதிர்க்கட்சி தலைவரின் பொறுப்பே அது என நாம் நினைக்கின்றோம். இணைத்துக் கொள்வதே இதன் நோக்கம். நான் அறிந்த வகையில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் சார்பில் 3 உறுப்பினர்கள் பாராளுமன்றத்தில் இருக்கின்றனர்.
விசேடமாக கடந்த காலங்களில் எதிர்க்கட்சியின் அணியில் 6 கட்சிகள் இருந்தன. அந்த சந்தர்ப்பத்தில் 10 பேர் எமது குழுவை பிரதிநிதித்துவப்படுத்தினர். இன்று எமது தரப்பில் 12 கட்சிகள் இருக்கின்றன. எனவே அவற்றிலிருந்து நால்வரை மாத்திரம் தெரிவு செய்வதால் எவ்வாறு எமது செயற்பாடுகளை முன்னோக்கி கொண்டு செல்கின்றோம் என்பதில் பிரச்சனை இருக்கின்றது.
කොහොමද මේක කරන්න කියන ප්‍රශ්නයක් තියෙනවා. ඊළඟ
அடுத்த முறை 12 அல்ல 15 அதிகரிப்பதற்கான சாத்தியமும் காணப்படுகிறது. அவ்வாறு பெயர்களை உள்ளடக்கும் பட்சத்தில் தெரிவுக்குழுக்களின் செயற்பாடுகளை வெற்றிகரமாக முன்கொண்டு செல்ல முடியாது. 16 பேரை உள்ளடக்கும் பட்சத்தில் ஒட்டுமொத்த உறுப்பினர்களின் எண்ணிக்கை 23 அதிகரிக்கும். உங்களது கட்சியில் உள்ள ஒவ்வொருவருக்கும் சந்தர்ப்பம் வழங்கும் பட்சத்தில் அரசாங்க தரப்பின் பெரும்பான்மையை உறுப்பினர்களுக்கும் சந்தர்ப்பம் வழங்க வேண்டி ஏற்படும்.
ආණ්ඩුවටත් මේක විශාල ප්‍රමාණයක් වැඩි කරන්න වෙනවා.
පසුගිය
தற்போதைய ஜனாதிபதி கடந்த பாராளுமன்றத்தில் அதற்காக கடுமையாக போராடினார். எண்ணிக்கையை அதிகரிப்பதனூடாக நிலையியல் கட்டளைகள் மீறப்படும் என நான் நினைக்கவில்லை. இதுவே சம்பிரதாயம். உடன்படிக்கையின் மூலமே இந்த பயணத்தை கொண்டு செல்ல முடியும்.
අවබෝධතාවයකින් යන ගමනක්.
අපි පක්ෂයක ගත්තත්, කම්පැනි එකක ගත්තත්
ஒரு கட்சியொன்றையும் ஒரு நிறுவனம் ஒன்றையும் எடுத்துக்கொண்டால் அனைவருக்கும் பிரதிநிதித்துவப்படுத்தும் வாய்ப்பு வழங்கப்பட மாட்டாது. அவ்வாறு நடைபெறும் பட்சத்தில் நிலையான தீர்மானம் ஒன்றை எடுக்க முடியாது. பணிப்பாளர் குழுவில் 100 அல்லது 50 பேர் இருப்பதில்லை அல்லவா? சரியான நேரத்தில் தெரிவுக்குழு ஒன்றை நியமித்து சரியான நேரத்தில் அதனை நிறைவு செய்ய வேண்டும். பல மணித்தியாலங்களாக தெரிவுக்குழுவை முன்கொண்டு செல்ல முடியாது. எதிர்க்கட்சிகளில் ஒன்றான ஐக்கிய மக்கள் சக்திக்கு 2 ஆசனங்களை வழங்கியுள்ளோம். அதற்கு அடுத்தபடியாக பாராளுமன்றத்தில் இலங்கை தமிழரசு கட்சி பாரிய கட்சியாக செயற்படுகிறது. அவர்களுக்கும் சந்தர்ப்பம் ஒன்றை பெற்றுக் கொடுக்க வேண்டும். அதற்கு பின்னர் ரவி கருணாநாயக்க அங்கம் வகிக்கும் புதிய ஜனநாயக கட்சியின் உறுப்பினர்கள் அதிக ஆசனங்களை கொண்டிருக்கின்றனர். அவர்களுக்கும் ஒரு ஆசனத்தை வழங்க முடியும். அதற்கு பின்னரே ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன இருக்கிறது. உண்மையில் அவர்களுக்கும் ஒரு சந்தர்ப்பத்தை வழங்க வேண்டும் என யோசித்தோம். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் உறுப்பினர்கள் தெரிவுக்குழுவை பிரதிநிதித்துவப்படுத்த வேண்டும் என எண்ணிய நாம் அந்த யோசனையை முன்வைத்தோம். எம்மிடையே மாற்று அரசியல் கொள்கைகள் இருந்தாலும் பாராளுமன்ற உறுப்பினர் நாமளை போன்ற ஒருவர் தெரிவுக்குழுவில் இருக்க வேண்டும். அரசு நிதி தொடர்பான தெரிவுக்குழுவின் தலைவர் பதவியை எதிர்க்கட்சிக்கு பெற்றுக் கொடுப்பதற்கு நாம் தீர்மானித்துள்ளோம். அதனை உங்களை கேட்டு நாம் செய்யவில்லை. எனினும் கோப் குழுவின் தலைவர் பதவி ஆளும் தரப்புக்கு அவசியம். கடந்த அரசாங்கத்தின் செயற்பாடுகளை முதல் சந்தர்ப்பத்தில் விசாரிக்க வேண்டும் என்பதே அதற்கான காரணமாகும். கடந்த அரசாங்கத்தில் இருந்த அமைச்சர் ஒருவருக்கு கோப் குழுவின் தலைவர் பதவியை வழங்குவது எமக்கு விருப்பமில்லை. அது நியாயமான செயற்பாடும் இல்லை. ஆலோசனை குழுவை உங்களில் 120 பேர் பிரதிநிதித்துவப்படுத்த முடியும்.
උපදේශක කාරක සභාවට විතරක් ඔබතුමාලට ඔපචුනිටිස් 120ක් තිබෙනවා.
එකඟ වෙන කාරණාවලදී පාර්ලිමේන්තුවේදී ආය විරුද්ධ වෙනවා වගේම
இணக்கம் தெரிவிக்க முடியாதவற்றுக்கு பாராளுமன்றத்தில் எதிர்ப்பு தெரிவிப்பதை போன்றும் தெரிவு குழுக்களில் சில விடயங்களுக்கு இணக்கம் தெரிவிப்பதை போன்றும் சபையில் ஏனைய கட்சிகளால் கேள்வி எழுப்ப முடியும். எனவே காலை அமர்வின் போது பழைய முறையில் நேரம் செலவிடப்படுகின்றது. எனவே இது தொடர்பில் கவனம் செலுத்துமாறு கோரிக்கை விடுக்கின்றேன். 13 கட்சிகளுக்கும் சந்தர்ப்பம் அளிக்க முடியாது. எனினும் சில பிரதிநிதிகளுக்கு வாய்ப்பை வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்குமாறு கோரிக்கை விடுக்கின்றேன்.
නියෝජනයක් ලබා දෙන්න කටයුතු කරන්න.
ආණ්ඩුක්‍රම ව්‍යවස්ථා සභාව පිහිටුවීම පිළිබඳව
இணக்கம் தெரிவிக்க முடியாதவற்றுக்கு பாராளுமன்றத்தில் எதிர்ப்பு தெரிவிப்பதை போன்றும் தெரிவு குழுக்களில் சில விடயங்களுக்கு இணக்கம் தெரிவிப்பதை போன்றும் சபையில் ஏனைய கட்சிகளால் கேள்வி எழுப்ப முடியும். எனவே காலை அமர்வின் போது பழைய முறையில் நேரம் செலவிடப்படுகின்றது. எனவே இது தொடர்பில் கவனம் செலுத்துமாறு கோரிக்கை விடுக்கின்றேன். 13 கட்சிகளுக்கும் சந்தர்ப்பம் அளிக்க முடியாது. எனினும் சில பிரதிநிதிகளுக்கு வாய்ப்பை வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்குமாறு கோரிக்கை விடுக்கின்றேன்.
පත්වීම පිළිබඳව ගැටලුවක් තියෙනවා.
ගරු කතානායකතුමනි,
කරුණාකරලා මේ මේ මේ.
கௌரவ சபாநாயகரே, அம்பாறை மாவட்டத்தை பிரதித்துவப்படுத்தும் பாராளுமன்ற உறுப்பினர் ஆதம் பாபாவை ஆளும் தரப்பு உறுப்பினராக நாம் பெயரிட்டுள்ளோம்.
ආණ්ඩු පක්ෂයේ නියෝජිතයෙක් හැටියට අපි නම් කරලා තියෙනවා.
ඔබතුමා කලබල වෙනවනේ.
பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகளுக்கு எதிராக செம்மஞ்சள் நிறத்தில் புடவை அணிந்து பெண் பாராளுமன்ற உறுப்பினர்கள் சபைக்கு இன்று வருகை தந்திருந்தனர். இதனிடையே இந்த விழிப்புணர்வுக்கு கையில் செம்மஞ்சள் நிறத்தில் கைப்பட்டி அணிந்து ஆண் பாராளுமன்ற உறுப்பினர்கள் தமது ஆதரவினை நல்கியிருந்தனர்.
කතානායකතුමා ඔරෙන්ජ් ද
பெண்களுக்கு எதிரான வன்முறைக்காக ஒரேஞ்ச் the world என பெயரிடப்பட்ட துண்டு பிரசுரம் ஒன்றை பகிர்ந்தனர். 2019 ஐக்கிய நாடுகள் சபையின் அறிக்கைக்கமைய 15 வயதுக்கு மேற்பட்ட இலங்கையில் உள்ள பெண்களில் 4க்கு 1 என்ற வகையில் பாலியல் ரீதியில் அல்லது உளவியல் ரீதியில் வன்முறைக்கு ஆளாகின்றனர். இது மிகவும் பயங்கரமான விடயமாகும். இன்று பிரதமர் உள்ளிட்ட ஏனைய பெண் பாராளுமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் செம்மஞ்சள் ஆடை அணிந்துள்ளனர். எமது கைகளுக்கும் செம்மஞ்சள் கைப்பட்டியை வழங்கியுள்ளனர். நாங்கள் அதனை கைகளில் அணிந்துள்ளோம். இன்று மாத்திரமல்ல, ஒவ்வொரு நாளும் நாம் பெண்களுக்கு எதிரான வன்முறைக்காக நிற்க வேண்டும். அதற்காக இங்குள்ள ஆண்கள் அனைவரும் செயற்பட வேண்டும். சபாநாயகரே.
වෙන්න ඕනේ ගරු කතානායකතුමා.
2024 பாராளுமன்ற தேர்தலுடன் தொடர்புடைய வருமானம் செலவு அறிக்கையை 2144 வேட்பாளர்கள் மாத்திரமே சமர்ப்பித்துள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இம்முறை பாராளுமன்ற தேர்தலில் 9578 பேர் போட்டியிட்டனர். அவர்களில் 7434 பேர் இதுவரை வருமானம் மற்றும் செலவு அறிக்கையை சமர்ப்பிக்கவில்லை. அரசியல் கட்சிகளை பிரதிநிதித்துவப்படுத்தி இம்முறை பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட்ட 8361 வேட்பாளர்களில் 1985 பேர் மாத்திரமே தமது வருமானம் மற்றும் செலவு அறிக்கையை சமர்ப்பித்துள்ளதாக தேர்தல் ஆணைக்குழுவின் தவிசாளர் RML Ratnayake தெரிவித்துள்ளார். 2024 பாராளுமன்ற தேர்தலில் சுயாதீன குழுக்களின் சார்பில் 690 வேட்பாளர்கள் போட்டியிட்டனர். அவர்களில் 106 பேர் மாத்திரமே வருமானம் மற்றும் செலவு அறிக்கையை சமர்ப்பித்துள்ளனர். பாராளுமன்ற தேர்தலில் தேசிய பட்டியல் வேட்பாளர்களாக 527 பேர் முன்னிலையான போதிலும் அவர்களில் 57 பேர் மாத்திரமே வருமானம் மற்றும் செலவு அறிக்கையை சமர்ப்பித்துள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. குறித்த அறிக்கையை சமர்ப்பிப்பதற்கான கால அவகாசம் இன்று நள்ளிரவுடன் நிறைவடையவுள்ளது. மின்கட்டண திருத்த யோசனையை இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவிடம் இன்று கையளிக்க உள்ளதாக இலங்கை மின்சார சபை தெரிவித்துள்ளது. முன்மொழிவுகளை தயாரிக்கும் பணிகள் இறுதிக்கட்டத்தில் உள்ளதாக மின்சார சபையின் ஊடக பேச்சாளர் பொறியியலாளர் ADK Parakramsinghe கூறினார். இதற்கமைய எத்தனை சதவீதத்தினால் மின்கட்டணத்தை குறைக்க முடியும் என்பது தொடர்பில் இறுதி கணக்கீடு நேற்று மேற்கொள்ளப்பட்டது. திருத்தப்பட்ட யோசனை சமர்ப்பிக்கப்பட்ட பின்னர் பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு அது தொடர்பில் அடுத்த கட்ட நடவடிக்கைகளை எடுக்கவுள்ளது. இதற்கு முன்னர் இலங்கை மின்சார சபை தற்போதுள்ள முறைமைக்கு அமைய 6% முதல் 11% வரையில் மின் கட்டணத்தை குறைக்கும் யோசனையை சமர்ப்பித்திருந்தது. எனினும் அதனை நிராகரித்த பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு அடுத்த வருடத்தின் முதல் 6 மாதங்களையும் கருத்தில் கொண்டு கட்டண திருத்த முன்மொழிவை திருத்துமாறு மின்சார சபைக்கு அறிவித்திருந்தது. இதற்கமைய இலங்கை மின்சார சபையினால் இந்த முன்மொழிவு சமர்ப்பிக்கப்படவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. துறைமுகத்தை சுற்றி சில காலமாக முன்னெடுக்கப்பட்டு வரும் கொள்கலன் போக்குவரத்து தொடர்பில் சுங்க அதிகாரிகள் சங்கம் இன்று ஊடகவியலாளர் சந்திப்பொன்றை ஏற்பாடு செய்து கருத்து தெரிவித்தனர்.
පුරාටම ශ්‍රී ලංකා රේගුවට ඉතාමත්ම විශාල චෝදනාවක් එල්ල වුණා මේ වරාය ආශ්‍රිතව පවතින බහලුම් තදබදය සම්බන්ධ.
கடந்த வாரங்களாக துறைமுகத்தை சூழ ஏற்பட்ட கொள்கலன் நெரிசல் தொடர்பில் இலங்கை சுங்க திணைக்களத்தின் மீது குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டது.
අපි නොයෙක් ආකාරයෙන් විස්තර ඉදිරිපත් කරා ශ්‍රී ලංකා රේගුව පාර්ශවයෙන්.
இலங்கை துறைமுகங்களுக்கு சரக்குகளை ஏற்றிச் செல்லும் கொள்கலன்களை ஆய்வு செய்வதற்கான இடப்பற்றாக்குறை பிரதான பிரச்சினையாக உள்ளது.
මොකද මේ ප්‍රධානම ගැටලුව පවතින්නේ ශ්‍රී ලංකා රේගුව සතුව භාණ්ඩ රැගෙන එන බහලුම් පරීක්ෂා කිරීම සඳහා තිබෙන අන්තර්ගත කරලා තිබෙන ඒ ඉඩ පහසුකම් මදි බව සහ ඒ අදාළ කරන යටිතල පහසුකම් වල තියෙන මදිභාවය තමයි මේ බහලුම් ප්‍රමාණ බහලුම් තදබදයට ප්‍රධාන වශයෙන්ම හේතු වෙලා තියෙන්නේ.
உட்கட்டமைப்பு வசதிகள் சிறப்பாக இல்லாமை பிரதான காரணியாகும். இப்போது கிட்டத்தட்ட 6 மாதங்களாக இந்த இடப்பற்றாக்குறை தொடர்கிறது. இலங்கை சுங்கத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் தொழிற்சங்கங்கள் என்ற வகையில் இந்த கொள்கலன் போக்குவரத்திற்காக இலங்கை சுங்க திணைக்களத்திற்கு எதிராக சுமத்தப்படுகின்ற குற்றச்சாட்டுகள் குறித்து நாங்கள் அறிவித்தோம்.
මේ බහලුම් තදබදය දිගින් දිගටම දැන් මාස 6කට ආසන්න කාලයක් පැවතුණා. අපි රේගුව ශ්‍රී ලංකා රේගුව නියෝජනය කරන වෘත්තීය සමිති ව්‍යාපාරයේ වශයෙන් අපි ශ්‍රී ලංකා රේගුවේ පරිපාලනය අවස්ථාවට හමු වෙලා මෙම බහලුම් තදබදයත් එක්කම ශ්‍රී ලංකා රේගු දෙපාර්තමේන්තුවට එල්ල වෙන්න පුළුවන් අපකීර්තිය සම්බන්ධයෙන් අපි අපේ ඉල්ලීම් පරිදි කටයුතු සිදු වුණා.
இது தொடர்பில் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என நாங்கள் கோரினோம். இருப்பினும் துரதிருஷ்டவசமாக நிர்வாகம் இதில் கவனம் செலுத்தவில்லை என்பதனை தெரிவித்துக் கொள்கிறோம்.
திட்டமிட்ட குற்றச்செயல்களில் ஈடுபடும் குற்றவாளியான லொகுபிட்டி என அழைக்கப்படும் சுஜீவ ருவன்குமாரவை நாடு கடத்தல் சட்டத்தின் கீழ் இலங்கைக்கு அழைத்து வர நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. தனது முதலாவது ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் சட்டத்தரணி புத்திக மனதுங்க இதனை குறிப்பிட்டுள்ளார்.
පසුගිය දිනවල සමාජ මාධ්‍ය හරහා ප්‍රවෘත්තියක් තැන්පත් වීමෙන් හැකිවුණා ලක්දිව සුජීව රුවන්කුමාර ද සිල්වා නොහොත් ලොකු පැටි ලෙස බෙලරුස් ජාතික අත්අඩංගුවේ තමයි සිටින්නේ.
லொக்குப்பேட்டை என அழைக்கப்படும் சுஜுவ ருவான்குமார பெலருஸ் அதிகாரிகளால் அண்மையில் விடுவிக்கப்பட்டதாகவும் அதனை முன்னிட்டு பல்வேறு விருந்துபசாரங்கள் நடைபெற்றதாகவும் சமூக வலைதளங்களில் பல்வேறு தகவல்கள் வெளியாகியிருந்தன.
අත්අඩංගුවෙන් නිදහස් කොට ඇති බවටත් සමරමින් නොයෙකුත් සාද පවත්වා ඇති බවටත් ප්‍රවෘත්තියක් පළ වුණා.
எனினும் லொக்குப்பேட்டி பெலருஸ் நாட்டு சிறைச்சாலையில் தொடர்ந்தும் தடுத்து வைக்கப்பட்டுள்ளார்.
නමුත් මේ පිළිබඳව අපරාධ පරීක්ෂණ දෙපාර්තමේන්තුව බෙලරුස්හි ජාත්‍යන්තර පොලිස් සේවය හරහා කිරීමෙන් පසු ඔවුන් විසින් ඊයේ දිනේ අපිට දන්වා තිබෙනවා එම තවදුරටත් අත්අඩංගුවේ සිටින බවටත් ඔහු කිසිසේත්ම නිදහස් කිරීමක් සිදු කර නොමැති බව.
இதனை குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் பெலருஸ் நாட்டின் போலீஸ் அதிகாரிகளூடாக உறுதிப்படுத்தியுள்ளோம். அவரை நாடு கடத்தல் சட்டத்தின் கீழ் இலங்கைக்கு அழைத்து வர நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய இந்த நடவடிக்கை எதிர்காலத்தில் முன்னெடுத்து அவரை இலங்கைக்கு கொண்டு வந்து சட்ட ரீதியான நடவடிக்கைகளை முன்னெடுக்க தயாராக இருக்கின்றோம்.
ඔහු ශ්‍රී ලංකාවට ලංකා පොලිසිය කටයුතු කරනවා.
ரத்தினபுரி குருளுவான கடவள பகுதியில் பொல்லால் தாக்கியதில் யுவதி ஒருவர் உயிரிழந்துள்ளார். இதேவேளை பதவிய போகஹவ பகுதியில் பெண்ணொருவர் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளார். நேற்று நள்ளிரவு 12 மணியளவில் மோட்டார் சைக்கிள் வருகை தந்த அடையாளம் தெரியாத இருவர் குறித்த பெண் மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டு தப்பிச் சென்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். பாலையாவவு பகுதியைச் சேர்ந்த 73 வயதான பெண்ணொருவரை சம்பவத்தில் உயிரிழந்துள்ளார். T56 ரக துப்பாக்கியால் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டிருக்கலாம் என போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். துப்பாக்கி பிரயோகத்துக்கான காரணம் இதுவரையில் வெளியாகவில்லை என்பதுடன் சந்தேக நபர்களை கைது செய்வதற்கான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் கல்விக்காக ஒதுக்கப்பட்டுள்ள தொகையை குறிப்பிடத்தக்க அளவில் அதிகரிக்குமாறு அனைத்து பல்கலைக்கழக மாணவ ஒன்றியத்தின் தெரிவிக்கின்றனர்.
ජනාධිපති ලේකම් කාර්යාලයට ඇවිල්ලා
ஜனாதிபதி செயலகத்துக்கு வருகை தந்து ஜனாதிபதிக்கு இவ்வாறான கடிதத்தை வழங்குவதில் மிகவும் முக்கியமான விடயமாக தற்போது 2025ஆம் ஆண்டு வரவு செலவு திட்டம் கொண்டு வரப்பட்டுள்ளது என்பதை நாம் அறிவோம்.
කාරණය තමයි
ஒவ்வொரு முன்னைய அரசாங்கத்தின் கொள்கை பிரகடனத்திலும் கல்விக்காக ஒதுக்கப்படும் மொத்த உள்நாட்டு உற்பத்தியின் மதிப்பை படிப்படியாக குறைத்தனர்.
අයවැය එන්න නියමිතව තියෙනවා. පහුගිය හැම ආණ්ඩුවකම ප්‍රතිපත්තිය උනේ අධ්‍යාපනයට වෙන් කරන දළ දේශීය නිෂ්පාදිතයේ අගය විශාල වශයෙන් ක්‍රමක්‍රමයෙන් පල්ලෙහා හෙළෙන එක.
எனவே இந்த அரசாங்கம் 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் மொத்த உள்நாட்டு உற்பத்தியின் பெறுமதியாக கல்விக்காக ஒதுக்கப்படும் ஒதுக்கீட்டின் அளவை 3% அதிகரிப்பதற்கு பரிந்துரைக்கின்றோம்.
ඒ නිසා අපි යෝජනා කරනවා මේ ආණ්ඩුවට අධ්‍යාපනය සඳහා ලබන 2025 අයවැයෙන් වියදම් කරන්න ඉන්න ප්‍රමාණය, වෙන් කරන ප්‍රතිපාදන ප්‍රමාණය දළ දේශීය නිෂ්පාදිතයේ අගයක් විදිහට 3% දක්වා ඉහළ නංවන්න කියලා.
இந்த விடயம் தொடர்பான அவர்களின் விஞ்ஞாபனத்தில், தேசிய மக்கள் சக்தியின் தேர்தல் விஞ்ஞாபனத்திலும் இந்த விடயம் மிகவும் தெளிவாக இடம்பெற்றுள்ளது.
එතකොට මේ සම්බන්ධව ඔවුන්ගේ ප්‍රතිපත්ති ප්‍රකාශනයේත් මෙන්න මේ කාරණය NPP ප්‍රතිපත්ති ප්‍රකාශනයේ බොහොම පැහැදිලිව ඇතුළත්ව තියෙනවා මැතිවරණ ප්‍රතිපත්ති ප්‍රකාශනය.
படிப்படியாக மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் கல்விக்கு ஒதுக்கப்படும் சதவீதம் 6% உயர்த்தப்படும் என அவர்கள் கூறியுள்ளனர்.
ඔවුන් සඳහන් කරනවා ක්‍රමක්‍රමයෙන් අධ්‍යාපනයට වෙන් කරන දළ දේශීය නිෂ්පාදිතයේ ප්‍රතිශතය 6% දක්වා 6 දක්වා වැඩි කරනවා කියලා.
அதற்கான அணுகுமுறையை பின்பற்றி அடுத்த ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் கல்விக்காக ஒதுக்கப்படும் மொத்த உள்நாட்டு உற்பத்தியின் அளவை 3% அதிகரிக்க வேண்டும் என கூறுகின்றோம்.
අපි කියන්නේ ඒ වෙනුවෙන් වෙච්ච ප්‍රවේශයක් ගන්න නිශ්චිතවම ඊළඟ අවුරුද්දේ එන අයවැයේදී අධ්‍යාපනයට වෙන් කරන දළ දේශීය නිෂ්පාදිතයේ ප්‍රමාණය 3% දක්වා වැඩි කරනවා.
அடுத்ததாக, கடந்த காலம் முழுவதும் மகாபொல மாணவர் உதவித்தொகை 5000 ரூபாவாக இருந்ததை நாம் அறிவோம்.
ඒ වගේම තමයි අනිත් කාරණය, අපි දන්නවා පහුගිය කාල සීමාව පුරාවටම විශ්වවිද්‍යාල ශිෂ්‍යයන්ට මහපොළ ශිෂ්‍යාධාර වාරිකය ලැබෙන රුපියල් 5000ක් තරම් ඉතාම සුච්චම් මුදල.
எனவே ஒரு மாணவரின் வாழ்க்கை செலவுக்கு ஏற்ப குறைந்தபட்சம் 1000 ரூபாவினால் மகாபொல கொடுப்பனவை நிச்சயமாக அதிகரிக்க வேண்டும் என அரசாங்கத்தை கேட்டுக்கொள்கின்றோம்.
ඒ නිසා අපි මේ ආණ්ඩුවට කියනවා මහපොළ ශිෂ්‍යාධාර වාරිකය ශිෂ්‍යයෙක්ගේ ජීවන වියදමට අනුව අනිවාර්යයෙන්ම රුපියල් 10,000 දක්වා ඉහළ නංවන්න කියලා.
ரஜரட்டத்திற்கு சப்ரகமுவ கிழக்கு பல்கலைக்கழகங்களுக்காக எதிர்வருகின்ற வரவு செலவு திட்டத்தில் விடுதிகளை நிர்மாணிப்பதற்காக குறிப்பிட்ட ஒதுக்கீட்டை ஒதுக்குமாறும் கேட்டுக்கொள்கின்றோம்.
රජරට අග්නිදිග සබරගමුව නැගෙනහිර විශ්වවිද්‍යාලවලට නේවාසිකාගාර ඉදිකිරීම සඳහා එන අයවැයෙන් නිශ්චිතවම ප්‍රතිපාදන වෙන් කරන්න කියලා.
தம்ரோ வருட இறுதி சேல். நீண்ட காலம் உபயோகிக்கக்கூடிய பலகையினாலான தோற்றத்தை உடைய படுக்கையறை தளபாடங்களுக்கான விசேட கழிவு சகல தம்ரோ காட்சியர்களில் இருந்தும். இனோவெக்ஸ் LED TV பல வகைகளில் தெளிவான காட்சிகளை தரக்கூடிய நவீன தொழில்நுட்பத்தை உடைய 4K smart TV தம்ரோ காட்சியர்கள் மற்றும் நாடு முழுவதும் உள்ள இனோவெக்ஸ் விற்பனை முகவரிடமிருந்து. தம்ரோ வருட இறுதி சேல். நீண்ட காலம் உபயோகிக்கக்கூடிய சுகமான ஹை ரெசிலியன்ஸ் ஃபோம் உபயோகித்துள்ள தம்ரோ பிரீமியம் சோஃபாக்களுக்காக விசேட கழிவு.
மன்னார் மடு பிரதேச செயலகங்களுக்கு உட்பட்ட கிராமங்களில் கடும் பனிமூட்டத்துடனான வானிலை நிலவியது. அது தொடர்பிலான காட்சிகளுடன் எமது மதிய நேர பிரதான செய்தியை நிறைவு செய்கின்றோம். மீண்டும் சந்திக்கலாம் 2:25 மணித்தியால செய்தி அறிக்கையில். வணக்கம்.